பரிசில் வழங்கி பொன்னாடை போட்டு மாலை அணிவித்து கௌரவிக்க இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த இசைப்பாலையை உருவாக்கி இருக்கக்கூடிய செல்லையா ஸ்ரீகாந்த் அவர்கள் மாலை அணிவிக்க, அவரை தொடர்ந்து எங்களுடைய ஆலயத்துடைய தர்மகர்த்தா சபை தலைவர் திரு பத்மநாபன் அவர்கள் பொன்னாடை போக்க, இன்றைய நிகழ்வினுடைய முதன்மை விருந்தினர் எங்களில் அன்புக்குரிய பேராசிரியர் சண்முகலிங்கம் ஐயா அவர்கள் நினைவு பரிசினை அளவை மக்கள் சார்பிலே வழங்கி கௌரவிக்க இருக்கிறார். எனவே அன்போடு அந்த நிகழ்வுக்காக நாங்கள் செல்ல இருக்கின்றோம். இப்பொழுது அரங்கத்திலே எங்களுடைய இசைப்பேழையினுடைய தயாரிப்பாளர் திரு செல்லையா ஸ்ரீகாந்தன் அவர்கள் மலர் மாலை அணிவித்து தன்னுடைய வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்ள, தொடர்ந்து ஆலய தர்மகர்த்தா சபை தலைவர் பத்மநாதன் ஐயா அவர்கள் பொன்னாடை போட்டு கௌரவிக்க, எங்களுடைய பேராசிரியர் சண்முகலிங்கம் ஐயா அவர்கள் இங்கே இசையால் உலகாளும் இசைத்தமிழன் உன்னிமேனன், இசை கொண்டு புகழ் கொண்ட ஈழத்தாய் மண்ணில் எண்ணற்ற கலைஞர்களை தன்னகத்தே கொண்டு என் திசையும் புகழ் மேவும் அளவெட்டி மண்ணில் கும்பலாவளை ஐங்கரனின் இசை மாலை வெளியீட்டு விழாவில் கலந்து சிறப்பித்த வேளை இசைக்கரம் கொண்டு இறுகப்பற்றி அகமலர்ந்து அளவை மக்கள் வழங்கிய இந்த நினைவு பரிசலை இப்பொழுது பேராசிரியர் சண்முகலிங்கம் ஐயா அவர்கள் பாடகர் உன்னிமேனன் அவர்களிடம் சம்பிரதாயபூர்வமாக கையளித்து எங்களுடைய அன்பை பரிமாறுவார். தொடர்ந்து அவரோடு இணைந்து இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய இந்திய இசைக்கலைஞர்களை அன்போடு அரங்குக்கு அழைக்கின்றோம். இங்கே பாடகர் உன்னிமேனனுடன் இணைந்து இந்த அரங்கத்திலே இசை மழை பொழிவதற்காக காத்திருக்கின்ற இந்தியாவினுடைய இசைக்கலைஞர்கள் ஸ்ரீகுமாரன் மற்றும் அவருடைய சக இசைக்கலைஞரை அன்போடு அரங்குக்கு எங்களுடைய நினைவு பரிசலை பெற்றுக் கொள்வதற்காக அன்போடு அழைக்கின்றோம். வழங்கி தன்னுடைய அன்பை எங்கள் சார்பாக கொள்கின்றார். எங்களுடைய அளவெட்டிக்கு வருகை தந்ததற்கான அன்பு பரிசை நினைவு சின்னமாக நாங்கள் அவர்களுக்கு வழங்குகின்றோம். தொடர்ந்து இந்த இசைப்பேழையிலே ஒரு பாடலை யாத்திரிக்கக்கூடிய எங்களுடைய மதிப்புக்குரிய மூத்த ஆசிரியர் மு. செல்லையா அவர்களை அன்போடு அரங்குக்கு அழைக்கின்றோம்.
பேழையை யாத்திருக்கக்கூடிய பாடலை யாத்திருக்கக்கூடிய எங்களுடைய மதிப்புக்குரிய ஆசிரியர் முச்செல்லையா அவர்களை பொன்னாடை போட்டி எங்களுடைய சண்முகலிங்கம் ஐயா அவர்கள் கௌரவிக்க, அவரோடு இணைந்து பாடகர் உன்னிமேனனும் இணைந்து கொள்ள, பாடகர் உன்னிமேனன் அவர்கள் எங்களுடைய ஆசிரியர் மு. செல்லையா அவர்களை மாலை அணிவித்து தன்னுடைய அன்பை பகிர்ந்து கொள்வார். அடுத்த நிகழ்வாக இங்கே பிரதம விருந்தினராக வருகை தந்த எங்களுடைய மதிப்புக்குரிய பேராசிரியர் சண்முகலிங்கம் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய ஒரு நினைவு பரிசை வழங்க இருக்கின்றோம். அந்த பரிசனை இந்த இருவட்டினுடைய தயாரிப்பாளர் மதிப்புக்குரிய செல்லையா ஸ்ரீகாந்தன் அவர்கள் இப்பொழுது தன்னுடைய அன்போடு எங்களுடைய நினைவு பரிசினை பேராசிரியர் சண்முகலிங்கம் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது வழங்க இருக்கிறார். அவர்களை அன்போடு அரங்கில் கலைத்து அளவெட்டி மக்களுடைய அன்பு பரிசாக இந்த இருவட்டு விழாவில் கலந்து கொண்ட பேராசிரியர் சண்முகலிங்கம் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது அங்களுடைய இசைப்பாலை உங்கள் மத்தியில் வந்து கொண்டிருக்கிறது. இந்த இசைப்பாலையினுடைய ஆக குறைந்த விலை இலங்கையில் 200 ரூபாய். ஆனால் நீங்கள் அதற்கு மேலே எவ்வளவும் கொடுக்கலாம். கொடுத்து அந்த இசைப்பொலியை பெற்றுக் கொள்ளவும் அலுவலகத்திலும் விற்பனைக்காக காத்திருக்கிறது. இப்பொழுது நாங்கள் நிகழ்வினுடைய நிறைவுக்கு வந்திருக்கின்றோம். இப்பொழுது நிகழ்விலே நன்றியுரை வழங்குவதற்காக நாம் அன்போடு ஆலயத்தின்